தமிழ் தேசியம் என்பதே ஆ, திராவிட எதிர்ப்பு தான் அப்படின்னு பேசுறது இல்ல, அப்படித்தானே போயிட்டு இருக்கு.
அப்படின்னு யார் சொல்கிறாங்க? இல்லை இல்லை சொல்லலை, யாரும் சொல்லலை.
திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்.
நீங்கள் அடிக்கிறதுனால திருப்பி அடிக்க வேண்டியா இருக்குது தம்பி.
ம்.
நம்ம உரிமைகளை பறித்து வச்சிருக்கிறது இந்திய அரசு தான். அந்த இந்திய அரசுக்கு ரெண்டு கட்சிகள், பெரிய கட்சிகள் இருக்குது.
ம்.
பாஜக ஒன்று, காங்கிரஸ் ஒன்று. அதுதான் பிரதான எதிரிகள். சீமானும் அவங்களோட கூட்டணி வைக்கிறதெல்லாம் அவர் சொல்லவும் இல்லை, பேசவும் இல்லை. நீ அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்க, நீ வந்து இங்கே குழப்பிக்கிட்டு திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிட்டு இனத்தை சீர்குலைச்சிக்கிட்டு எங்கள் மக்கள்கிட்டயே கட்சி நடத்திக்கிட்டு எங்கள் தமிழ் மக்களையும் குழப்பிக்கிட்டு இருக்கிற. அப்போ அதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
ம்.
திராவிடன்னு சொல்கிறதும் திராவிட மா நாடுங்கிறதும் தமிழ், தமிழர், தமிழ் இனம் என்பதை மறைக்கிறதும் செய்கிறீங்கல்ல.
ம்.
கருணாநிதியும் கருணாநிதி மகனும் கருணாநிதி பேரனும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. இன்றைக்கி இங்கே தமிழ்நாட்டை நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க, அதை நான் பெருசாக புகழ்ந்துக்கணும்னா தமிழ் மாடல்னு சொல்ல வேண்டியதானே? திராவிட மாடல்னு ஏன் சொல்கிறாரு ஸ்டாலின்? அதை
இந்திய தேசிய சித்தாந்தமும் தமிழ் தேசிய சித்தாந்தமும் ஒத்து போகுதுன்னு சொல்றாங்க. இந்திய தேசியத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் கூடிய வேறுபாடுகள் தான் என்ன அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை ஒற்றுமை தான் என்ன? அது
நீங்க ஒன்னா பயணிச்ச சுபவீரபாண்டியன் அவர்களே உங்களையே வந்து தமிழ் தேசியம் பேசுறதுனால தமிழ்நாட்டின் சாவர்கர் மணியரசன் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா ஐயா அதை?
நல்லா சொல்லட்டும். நாங்கள் வந்து தமிழ் தேசியம்னு பேசுகிறோம். தமிழர் ஆன்மீகம் தனி, பிராமணர் ஆன்மீகம் தனி.
ம்.
பிராமணர்கள் எங்களுக்கு அர்ச்சகராக இருக்கக்கூடாது, சமஸ்கிருதம் எங்களுக்கு அர்ச்சனை மொழியாக இருக்கக்கூடாதுன்னு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். பொந்துக்குள்ளே ஒளியலை, சுபவீரபாண்டியன் மாதிரி.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேராசான் மணியரசன் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா இருக்கீங்களா ஐயா?
நலமே, நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க ஐயா. புரியுதுங்க ஐயா. அதே விசுவாச ஊழியர் போலவே இப்போ தமிழ் தேசியம் பேசுறவங்க செயல்படுறாங்களோன்ற ஒரு எண்ணம் வருது. ஏன்னா தமிழ் தேசியம் என்பதே ஆ, திராவிட எதிர்ப்பு தான் அப்படின்னு பேசுறது இல்ல, அப்படித்தானே போயிட்டு இருக்கு.
என்ன எதனால் வருது சொல்லுங்களேன் தம்பி? அப்படின்னு யார் சொல்கிறாங்க? இல்லை இல்லை சொல்லலை, யாரும் சொல்லலை.
திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம்.
நீங்கள் அடிக்கிறதுனால திருப்பி அடிக்க வேண்டியா இருக்குது தம்பி.
ம்.
நீங்கள் அடிக்கிறீங்க எங்களை, யார்? திராவிடவாதிகள். அதனால் அது எங்களோட நேராக இருந்து பண்ணுறீங்க. இந்திய அற இந்திய தேசியம்தான் நமக்கு நம்பர் ஒன் எ எதிரானது.
ம்.
நம்ம உரிமைகளை பறித்து வச்சிருக்கிறது இந்திய அரசு தான்.
ம்.
அந்த இந்திய அரசுக்கு ரெண்டு கட்சிகள், பெரிய கட்சிகள் இருக்குது.
ம்.
பாஜக ஒன்று, காங்கிரஸ் ஒன்று. அதுதான் பிரதான எதிரிகள்.
ம்.
அதோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூடாது அப்படிங்கிறதான் தமிழ் தேசியத்தினுடைய எங்கள் கருத்து, தமிழ் தேசிய பேருக்கிற கருத்து. இப்போ இது வரைக்கும் ஒரு சீமானும் அவங்களோட கூட்டணி வைக்கிறதெல்லாம் அவர் சொல்லவும் இல்லை, பேசவும் இல்லை.
ம். ம்.
அதனால் அதுதான் எங்களுக்கு. நீ அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்க, ஒன்றும் ஏன் இருக்கிறோம்? நீ வந்து இங்கே குழப்பிக்கிட்டு திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிட்டு வந்து எங்கள் இனத்தை சீர்குலைச்சிக்கிட்டு எங்கள் மக்கள்கிட்டயே கட்சி நடத்திக்கிட்டு எங்கள் தமிழ் மக்களையும் குழப்பிக்கிட்டு இருக்கிற, தினந்தோறும் அன்றாடம் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்க.
ம். ம்.
அப்போ அதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
ம்.
அதனால தான் நம்ம எதுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ இதை வந்து நீங்கள் தமிழ் மண்ணை பெரியார் மண்ணுங்கிறது, இப்போ அவங்க வந்து காந்தி மண்ணுன்னு சொல்லலைல்ல, மோடியே சொல்லலைல்ல அது மாதிரி, அல்லது அந்த காங்கிரஸ்லையும் சொல்லலைல்ல.
புரியுது. ம். ம்.
அவன் இந்தியா பாரத்துங்கிற அந்த புராண பேரை சொல்லிக்கிட்டு இதை பண்ணுறாங்க, அதையும் நமக்கு எதிர்க்கிறோம், அது வேறு விஷயம்.
ம். ம்.
வந்து தமிழ் மண்ணா பெரியார் மண்ணு தான், பெரியார்கிட்ட இருந்தால் நாங்கள் எல்லாம் வரலாறு தொடங்குச்சுதுன்னு நீங்கள் சொல்லும்போது அதுக்கு எதிர்வினையாற்ற வேண்டியிருக்குல்ல, வேற ஒன்றும் இல்லை.
ம். புரியுதுங்க ஐயா.
அதனால தான் நீ இம்மீடியட்டாக எதுக்கு இருந்துக்கிட்டு எங்கள்கிட்ட எங்கள் மக்கள்கிட்டே இருந்து ஓட்டு வாங்கிட்டு எங்கள் மக்களே நீ ஒரு அந்த பிராமணர்கள் இங்கே இருந்துக்கிட்டே நம்மளை சூத்திரம்பாங்கல்ல
ம்.
அந்த காலத்தில், இப்போவும் மனசுக்குள்ளே இருக்கும், வெளியே சொல்லாமல் இருக்கலாம்.
ம். ம்.
அது மாதிரி அந்த மாதிரி நீ இங்கே இருந்துக்கிட்டே எங்களை வந்து திராவிடன்னு சொல்கிறதும் திராவிட மா நாடுங்கிறதும் தமிழ் தமிழர் தமிழ் இனம் என்பதை மறைக்கிறதும் செய்கிறீங்கல்ல.
ம். ம்.
கருணாநிதியும் கருணாநிதி மகனும் கருணாநிதி பேரனும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. அப்போ நாங்கள் அதுக்கு எதிர்வினையாற்ற வேண்டியிருக்குல்ல.
ம். ம்.
இப்போ அண்ணா திமுகன்னு வச்சுருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த இந்த மாதிரி பேர் இல்லை அவங்கெல்லாம். இப்போ ஒரு பேர் வச்சுருக்காங்க அவ்வளோதானே தவிர இந்த திராவிடம் தான் சுத்த தங்கம் இதெல்லாம் மா மாற்று. அவர் ஈவேரா சொன்னது தான், தமிழன்னா அவன் வருவான், அவன் பாப்பான் வருவான், அவன் வருவான், அதெல்லாம் மாற்று குறைந்தது, திராவிடம் தான் அசல் என்று சொன்னான்.
ம்.
அதை தான் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்க.
ம்.
இன்றைக்கி இங்கே தமிழ்நாட்டை நீங்கள் ஆட்சி பண்ணுறீங்க, அதை நான் பெருசாக புகழ்ந்துக்கணும்னா தமிழ் மாடல்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
திராவிட மாடல்னு ஏன் சொல்கிறாரு ஸ்டாலின்? அதை யார் மாடல் அது?
ம். புரியுது.
ஆந்திரா மாடலா இல்லை கர்நாடகா மாடலா?
ம்.
தமிழ் மாடல் தானே ஐயா.
ம்.
இங்கே தானே முதல் மந்திரியாக இருக்கீங்க. அது தமிழ் மாடல்னு சொல்லாமல் மூச்சுக்கு மூச்சு திராவிட மாடல்னால் யாருக்கு எதிராக நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? இது எங்கள் பிள்ளைகளுக்கு எங்கள் தமிழ் மக்களுக்கு தெரியணும்ல. அது உன்னை ஏமாத்துறான்னா உன் மொழி வந்து அழியறத அவன் வேடிக்கை பார்ப்பான் திராவிடக்காரன்.
ம்.
ஏன்னா அவனுக்கு அது சொந்த தாய்மொழின்னு நினைக்கலை, அல்லது தாய்மொழின்னு நினைக்காதவன்லாம் அந்த கட்சியில் தமிழனாக இருக்கான், தமிழன் தமிழச்சி இருக்காங்க, ஆபத்து இது அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு ஒரு கடமை கடமை இல்லையா?
ம். ம்.
அதான் சொல்கிறோம்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திய தேசிய சித்தாந்தமும் தமிழ் தேசிய சித்தாந்தமும் ஓரளவுக்கு ஒத்து போகுதுன்னு சொல்றாங்க. இதுல நம்ம கேட்க வேண்டிய கேள்வினா, இந்திய தேசியத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் கூடிய வேறுபாடுகள் தான் என்ன அப்படின்னு கேட்குறது.
இல்லை ஒற்றுமை தான் என்ன அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல.
இல்ல, அவங்களும் வந்து இந்தி இந்தியான்றாங்க, இவங்களும் தமிழ் தமிழ்நாடுன்றாங்க, அவங்களும் இந்து மதத்தை பேசுறாங்க, இவங்களும் முப்பாட்டன் முருகன்னு சொல்றாங்க.
ஆ
ரெண்டுமே ஒத்து போகுது, ஒண்ணுதான் ரெண்டுமே அப்படின்றாங்க.
இப்போ கிறிஸ்டினை கிறிஸ்டின் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கிறவங்களாம் ஒரே தேசமாக இருக்காங்களா?
ம்.
சொல்கிறேன் நான். ஐரோப்பா பூரா ஒரு தேசமாக இருக்கணும்.
ம்.
மதம் என்பது ஒரு தேசத்துக்குடைய வரையறுக்கிற கருவி இல்லை,
ம்.
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ ஃப்ரான்ஸ்லேயும் கிறிஸ்தவ மதம் தான், ஜெர்மன்லேயும் கிறிஸ்தவ மதம் தான், இத்தாலியிலையும் கிறிஸ்தவ மதம் தான். ஏன் ஒன்றா தேசமாக இல்லை? அவன் மொழி, அவன் தாயகம், அவன் இனம் வெவ்வேறு, அவனுக்கு தேசம் இருக்குது.
ம்.
அது மாதிரி முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒரே தேசமாக இருக்காங்களா?
ம்.
சொல்லுங்களா பாப்போம். எத்தனை சும்மா ஒரு குவைத்தெல்லாம் ஒரு எத்தனை ஜனத்தொகை இருக்கும்?
ம்.
சில லட்சங்கள் ஜனத்தொகை. அது ஒரு நாடு, அது ஒரு தேசம், அது ஒரு நாடு. ஈராக் தனி, ஈரான் தனி, அப்படி எத்தனை முஸ்லீம்களுக்கு நாடுகள் இருக்குது?
ம். ம். இந்தியா மாதிரி தமிழ்நாடு ஒரு இந்து மதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா?
இல்லை, இந்து மதத்தை தமிழர்கள் ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிறாங்க, கிறிஸ்தவ மதத்தை தான் ஏற்றுக்கிறாங்க, முஸ்லீம் மதத்தை ஏற்றுக்கிறாங்க.
ம். ம்.
இந்து மத ஒழிப்பு வேணுங்கிறீங்களா நீங்கள்?
ம்.
இல்லை, உங்கள் கருத்து சொல்லுங்கள். அது ஸ்டாலின் சொல்கிறாரா இந்து மத ஒழிப்பு? சொல்ல சொல்லுங்கள் என்கிட்ட.
ம்.
நீங்கள் பே பொதுவெளியில் பேசுறீங்களா? இந்து மத ஒழிப்புன்னு எதுவும் ஸ்டாலின் சொல்கிறாரு, ஈவேரா சொன்னார், இப்போ வீரமணி சொல்கிறாரா இந்து மத ஒழிப்பு தான் எங்கள் வேலை திட்டம் ஐயா வீரமணி சொல்கிறாரா?
ம்.
இப்போ யார் இந்து மத ஒழிப்பு பேசுகிறாங்க?
ம்.
இந்துக்களுக்கு எது செஞ்சுருக்கோம் அது செஞ்சிருக்கோம் பட்டியல் போடுறாரு யார்? ஸ்டாலின்.
ம்.
இந்து சமய அறநிலையத்துறையில் என்ன செஞ்சோம்ன்ட்டு அக்ரஹாரத்தின் அடிவரடியால இருக்கார் சேகர் பாபு.
ம்.
சமஸ்கிருதத்தில் தான் அர்ச்சனை, சமஸ்கிருதத்தில் தான் குடமுழுக்கு, பிராமணர்கள் தான் அர்ச்சகராகலாம், அனைத்து ஜாதி அர்ச்சகர்லாம் கைவிட்டார் ஸ்டாலின்.
ம். ம்.
அவன் எதிர்த்த உடனே அக்ரஹாரம் எதிர்த்த உடனே அப்படியே கைவிட்டார். இந்து மத ஒழிப்புன்னு இப்போ யார் பேசுகிறாங்க?
ம்.
இப்போ நாங்கள் எதோ பேசுகிறோங்கிறது மாதிரி பேசுகிறீங்களே, இந்து மத ஒழிப்புன்னு எதுவும் திராவிடம் வேலை திட்டம் வச்சுருக்கா?
ம்.
பேச சொல்லுங்கள் ஐயா வீரமணி பேச சொல்லுங்கள். இப்போ இந்த ஐயா வீரமணி இந்து மத ஒழிப்புன்னு ஒரு வார்த்தை சொன்னாக்க வெளியில் போப்பார் யார்? ஸ்டாலின் முத ஆள்.
ம்.
ஸ்டாலினை பேச சொல்லுங்களேன் இந்து மத ஒழிப்புன்னு.
ம்.
மதம் இந்து மதங்கிறத அவங்கவுங்க விருப்பம், அவங்க இருக்காங்க.
ம்.
அதில் வந்து அதை வச்சுக்கிட்டு பிராமண ஆதிக்கம் இருக்கா, பிராமண ஆதிக்கத்தை எதிர்ப்போம். அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், களத்தில் நாங்கள் நிற்கிறோம். தமிழ் தேசிய பேரியக்கம் தெய்வத்தமிழ் பேரை வச்சு கோயில் கோயில் போராடுறோம் போயிட்டு.
ம்.
குடமுழுக்கெல்லாம் தமிழில் நடத்துன்னு கேட்குறோம். அனைத்து ஜாதி அர்ச்சகராக்குன்னு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது மாதிரி திமுக செய்தா, திராவிட கழகம் செய்தா?
இல்லை, அவங்களும் அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு சட்டம்லாம் நிறைவேற்றுறாங்க.
ஏன் செயல்படுத்தலை?
ம்.
செயல்படுத்தாது மட்டுமல்ல, அதை பற்றி ஒரு வழக்கு போட்டாங்க.
ம்.
மயிலாப்பூர் வகைரா வழக்கு போட்டுச்சு, பிராமண வகைரா போட்டுச்சு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி. வழக்கு போட்டபோது முனீஸ்வர் பண்டாரிங்கிறவர் தலைமை நீதிபதி உயர் நீதிமன்றத்துக்கு சென்னையில், அவர் அமர்வில் தான் அது வந்துச்சு அந்த வழக்கு.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆகம கோயில்களில் மயிலாப்பூர் வாசிகள் சொன்னது அக்ரஹாரம், ஆகம கோயில் ஆகமப்படி ஒவ்வொரு கோயில் கட்டியிருக்கு, ஒவ்வொரு ஆகமத்துக்கும் ஒரு வகையான நடைமுறைகள்லாம் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, அதை எல்லோரும் பண்ணிட முடியாது.
ம். ம். ம்.
ஆக அந்த ஆகமத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அர்ச்சகர் ஆகலாம் ஒரு வாதம் வச்சாங்க. ஆகம கோயில்கள் எது எதுன்னு கேட்டாங்க. அது கண்டுபிடிக்கணும்னாங்க அக்ரஹாரத்தில். அப்போ அதை கண்டுபிடிங்க அப்படின்ட்டு அவர் என்ன சொன்னார் சொன்னார் திமுக அரசு தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் அப்போ என்ன ஆகம கோயில்னா ஆ கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டாரு.
ம். ம்.
வழக்கு வந்து தமிழர்களை பிராமணர்கள் அல்லாதவர்களை அர்ச்சகராகக்கூடாதுன்னு, பிராமணர் அல்லாதவர் யாரையும் அர்ச்சகராக்கலை, முறைப்படி பயிற்சி பெற்று அர்ச்சகர் பயிற்சி பெற்று அதுக்கான சான்றிதழ் பெற்றவங்களை தான் அர்ச்சகராக சொல்லிடுறாங்க.
ம்.
சில பேரை போட்டார், அவர் ஒன்று ரெண்டு போட்டார்.
ம்.
அது மாதிரி கேரளாவில் போடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இங்கே அதுக்கு எதிர்ப்பு, திராவிட நாடு இல்லை, போலித்தனமான திராவிட ஊரில் அது அப்போ எதிர்ப்பு.
ம்.
அதை வந்து சொன்ன பிறகு என்ன பண்ணிட்டாங்க, அப்போ ஆகம கோயில்கள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகக்கூடாது, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகக்கூடாது, ஆகம கோயில்களை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு நீதிபதி சொல்கிறாரு.
ம். ம்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு அதை ஏற்றுக்கிடுச்சு சரின்ட்டு.
ம்.
அர்ச்சகர் இனிமேல் யாரையும் போட மாட்டோம்னு ஒத்துக்கிட்டு வந்துருச்சு உயர்நீதிமன்றத்தில்.
ம்.
சண்முகசுந்தரம் தானாக ஒத்துக்கலை, அட்வொகேட் ஜெனரல் ஸ்டாலின் சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
ம்.
இப்படி பின்வாங்கினது திராவிடம், அக்ரஹாரத்துக்கு சேவை பண்ணுறது திராவிடம்.
புரியுது. புரியுது.
அவர்கள் வந்து எங்களை பேசுகிறாங்களே, நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அது தூக்கிடா காலை ரெண்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஒன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் இருக்குது, ரஞ்சன் கோகோய் அமர்வு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து சாதி மொழி ரெண்டும் தடை இல்லை அர்ச்சகராவதற்கு.
ம்.
அப்படி எந்த ஆகமாவது தடை போட்டால் அந்த ஆகமம் செல்லாது, கான்ஸ்டிடியூஷனுடைய ஈக்குவாலிட்டி தான் செல்லும்.
ம்.
தீர்ப்பு கொடுத்துருக்கான்.
ம்.
அதை செயல்படுத்துன்னு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரச்சாரம் பண்ணோம். நாங்கள் மட்டும் இல்லை, ஐயா வீரமணி பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
ஏன்னா அவர் ஏன் பிரச்சாரம் பண்ணுறார் சுதந்திரம் பண்ணால், அவர் எஜமான ஆட்சி இல்லை, ஜெயலலிதா ஆட்சி.
ம்.
அதனால ஜெயலலிதாவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காக பண்ணாரு என்னன்னு தெரியாது.
ம்.
ஊர் ஊர் கூட்டம் போட்டார்.
ம்.
அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தமிழில் எழுதி போட்டார். அது பற்றி எல்லா ஜாதியாரையும் உடனே அர்ச்சகராக்கலாம், அது தடை இல்லை. ரஞ்சன் கோகோய் அமர்வு இப்போ இருக்கார் அந்த நீதிபதி, எம்பியாலாம் இருந்தார், இருந்தாலும் இருப்பார், ரிட்டையர் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து ரிட்டையர் ஆனவர் அவர் என்று யார் நம்ம ஐயா சத்தியவேல் முருகனார் தான் அதை முதல்ல ஃபுல்லாக படிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் சொன்னார்.
ம். ம். புரியுது.
அதை பார்த்துட்டு அது இதில் வந்து ஒரு ஆங்கில ஏடு, ஹிந்துல இல்லை, இன்னொரு பத்திரிகை வருது என்ன, Times of India.
ம்.
Times of இந்தியாவில் அவருடைய கட்டுரை வந்துச்சு, சத்தியவேல் முருகனார் கட்டுரை.
ம்.
அதை பார்த்துட்டு ஐயா வீரமணி மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட முழு பேச்சையும் வாங்கி அவர் தான் அப்படியே அதையும் புத்தகமாக போட்டார், தீர்ப்பையும் போட்டார்.
ம்.
போட்டு ஊருக்கு ஊர் கூட்டம் போட்டு இந்த ஜெயலலிதாவே அனைத்து ஜாதி அர்ச்சகராக்குன்னு பிரச்சாரம் பண்ணார் வீரமணி.
ம்.
உண்டா இல்லையான்னு கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கி டிசம்பர்லாம் தீர்ப்பு வருது, ரெண்டாயிரத்தி பதினாறில் அதெல்லாம் செஞ்சார்.
ம்.
இப்போ அவர் செய்வாரா?
ம்.
தடை இல்லை, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தடை இல்லை. ஃப்ராடு வேலை பண்ணுறது பூரா கருணாநிதியன் கம்பெனிங்க.
புரியுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து எழுபத்தொன்னில் என்னமோ ஒரு சட்டம் அனைத்து ஜாதியின் அர்ச்சகர் ஒன்று கொண்டு வந்தார், எழுபதில் கொண்டு வந்தார்.
ம்.
அது சுப்ரீம் கோர்ட்டில் போனாங்க. மதுரை சிவ சிவாச்சாரியா சங்கம் அதுன்னு வச்சுக்கிட்டு பிராமணர்கள் போனாங்க.
ம்.
அப்போவும் இப்படி தான் எழுபத்தி ரெண்டில் தீர்ப்பு தடை பண்ணலை, நிபந்தனை அதுக்குள்ளே பயிற்சி கொடுங்க அந்தந்த கோயிலுக்குனாக்கா அந்தந்த ஆகமப்படி கோயிலுக்கு பயிற்சி கொடுத்து நீ அர்ச்சகராக்குங்க, ஜாதி தடை இல்லை, மொழி தடை இல்லை என்றே சொன்னான் எழுபத்தி ரெண்டில்.
ம்.
எங்களுக்கு அப்போ தெரியாது, எங்களுக்கு தெரியாது. என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கருணாநிதி சுப்ரீம் கோர்ட் தடை பண்ணிருச்சுன்னா எஸ்கேபிசம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் தடை பண்ணிட்டு தடை பண்ணவே இல்லை, ஒழுங்கு பண்ணிச்சு, அவ்வளோதான்.
புரியுது.
நீதிபதியாக இருந்தாலும் அரிபரந்தாமன். பிறகு அவர் படிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் சொன்னார், எழுபத்தி ரெண்டு தீர்ப்பு வந்து தடை இல்லை, ரெகுலேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கான்.
ம்.
அந்த கண்டிஷனை நிறைவேற்றினா நம்ம அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம், தமிழ்லேயே பண்ணலாம். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதே தீர்ப்பை மேற்கோள் காட்டி இது மாதிரி தான் கொடுக்குறாரு ரஞ்சன் கோகோய் அமர்வு கொடுக்குது இது மாதிரி.
ம். ம்.
அப்போ ஜெயலலிதா ஆட்சி. எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் தொலைக்காட்சியில் போய் வாதம் பண்ணுறோம். நான் சத்தியம் டிவியில் வாதம் பண்ணுறோம், சன் ஐயா சத்தியவேல் முருகனார், சுபவீரபாண்டியன்லாம் இதில் பண்ணுறாங்க புதிய தலைமுறையில்.
ம்.
நாங்கள் எல்லாம் ஒரே கருத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் முதல்ல பேசிட்டோமே நாங்கள் ஒன்றுக்கு ஒன்று செய்யலாம், ஜெயலலிதா நிறைவேற்றணும், அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம் அந்த தீர்ப்பில் என்னென்ன இருக்குன்னு பண்ணுறோம்.
புரியுது. ம்.
எதிர்கட்சி தலைவர் கருணாநிதி அவர்கிட்ட போய் கொஞ்சம் பேசுங்க சுபவின்னு பேசி அதை அவரே ஒரு கோரிக்கை வைக்க சொல்லுங்கள், வலுவாக இருக்கும் அப்படின்னா எதிர்கட்சியாக பண்ணுவார்னு நினச்சா போய் பேசி எல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
கருணாநிதி கோரிக்கையாக வைக்கலை, அப்படியே பம்மிட்டார்.
ம்.
அந்த அம்மா அதை ஏற்றுக்கிறது செயல்படுத்த முன் வரவே இல்லை.
ம்.
வீரமணி ஒரு ஊர் கூட்டம் போட்டு ஓஞ்சி ஓஞ்சி போனார், எல்லா ஊர்லேயும் கூட்டம் போட்டு.
ம்.
என்ன இப்போ என்ன தடங்கிறேன், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கும்போது இங்கே முனீஸ்வர் பண்டாரி எப்படி தடுத்துற முடியும்?
புரியுது. ம்.
நீ பாட்டில் போக வேண்டியது ஆகம கோயில்னாக்க நான் காட்டுறான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ம்.
அந்த பஞ்சாயத்துக்கு ஏன் கோர்ட்டில் ஒத்துக்கணும், அது வரையும் நிறுத்தி வைக்கிறேன்ட்டு. அது மட்டும் இல்லை தம்பி, அதுக்கு ஒரு ஆய்வுக்குழு போட்டார் முனீஸ்வர் பண்டாரி, அஞ்சு பேர் கொண்ட ஆய்வுக்குழு. அதுக்கு தலைவராக ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜி ஒருத்தரை போட்டார், அவராக போட்டார். அவர் என்ன அக்ரகாரத்தை கலந்தாரா எனக்கு தெரியாது, ராஜஸ்தான்காரர் முனீஸ்வர் பண்டாரி போட்டார். அத்தோடு நிற்கலை, கோபால்சாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, தேர்தல் கமிஷனர்லாம் இருந்தார்.
ம்.
இப்போ இந்த சமஸ்கிருத கல்லூரி, திருப்பதி கல்லூரி எல்லாம் வைஸ் சான்சலராகவோ ஏதோ ஏதோ அந்த சேனலாக ஏதோ இருந்தார் அவர், ரிட்டையர் ஆகிட்டார் தேர்தல் கமிஷனர். அந்த கோபால்சாமியை ஒரு மெம்பர்னு அவர் நீதிபதியே போட்டார். ஏன் மாநில அரசு போட வேண்டியதானே அஞ்சு பேரையும்? மாநில அரசுக்கு நீ கட்டளை போடு, இந்த மாதிரி இருங்க, எல்லோரும் ரெப்ரசன்ட் பண்ணுறாலும் போடுங்க அப்படின்னு சொல்லி போடு. அவரே போடுறார், தலைவர் அவர் போட்டார் அந்த கமிட்டிக்கு. பிராமணர்களுக்கு ஒரு ஆளை போடுறார், கோபால்சாமி ஐயரை, ஐயரா ஐயங்காரா அவர், அவரை போடுறாரு. அதை நீ ஏற்றுக்கிட்டு வர்றியே, சண்முக சுந்தரமும் அந்த திமுக அரசு ஏற்றுக்கிட்டு எப்படி ஏற்றுக்கிட்ட?
ம்.
தப்பு அப்படின்னு சொல்லலையே. அஞ்சு பேர் நாங்கள் தான் போடுவோம், நீ போடக்கூடாதுன்னு சொல்லலையே. அதன் பிறகு பாக்கி பேரை போட்டு அந்த கமிட்டி வேலை செய்யவே இல்லை, போடவே இல்லையே.
ம்.
ஆகம கோயில் எதுன்னு கண்டுபிடிக்கிறேன்னு நீ ஒத்துக்கிட்டல்ல, ஸ்டாலின் அரசு கோர்ட்டில் கண்டுபிடிச்சிருக்கியா?
ம்.
ஒரு ஒரு கோயில் ஆய்வு பண்ணியிருக்கியா? எதுவுமே இல்லை. இதாண்டா சறுக்குனது சாக்கு, சண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கு, சண்டி குதிரைக்கு சறுக்கியது சாக்கு, முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்டில் அன்னை தமிழில் அர்ச்சனைன்னு முழக்கம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
கபாலீஸ்வரர் கோயிலில் ம மயிலாப்பூரில் கொண்டு வர போகிற ஆய்வுன்னு.
ம்.
இப்போ அதை பேசுகிறதே இல்லையே ஸ்டாலின். தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றினான், அது இதுன்னு சொல்லிட்டு நடக்கிறீங்கல்ல, இது என்னாச்சு?
ம். ம்.
அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் என்னாச்சு?
ம்.
அது மாதிரி அந்த செட்டு அதை பற்றி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? அது ஒரு துரோக கூட்டம். அது நம்மகிட்ட பேசிட்டு அக்ரஹாரத்தோட எப்பவும் கூட்டணியாக இருக்கக்கூடிய செட்டு அது.
ம்.
திராவிடம்னா எப்பவும் அப்படி தான். நான் அதை இதான் சொல்கிறேன், ஈவேராவே காங்கிரஸ் தானே ஆதரிச்சார்.
ம்.
திமுக ஒழிப்புக்காக ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தேழு வரைக்கும் காங்கிரஸ் தான் ஓட்டு கேட்டார்.
ம்.
அது திராவிட பாரம்பரியம் அதுதான். அது
நீங்க ஒண்ணா பயணிச்ச சுபவீரபாண்டியன் அவர்களே உங்களையே வந்து தமிழ் தேசியம் பேசுறதுனால தமிழ்நாட்டின் சாவர்கர் மணியரசன் சொல்லிட்டு சொல்லியிருக்காருல்ல, பாத்தீங்களா ஐயா அதை?
நல்லா சொல்லட்டும், தமிழ் தேசியம் பேசுகிறதுனால தமிழ்நாட்டு சாவர்கர்னா என்னென்ன சொல்கிறேன், சாவர்கர் இந்துத்துவாங்கிறத உருவாக்குனவர் தான்.
ம்.
நாங்கள் வந்து தமிழ் தேசியம்னு பேசுகிறோம். தமிழர் ஆன்மீகம் தனி, பிராமணர் ஆன்மீகம் தனி.
ம்.
பிராமணர்கள் எங்களுக்கு அர்ச்சகராக இருக்கக்கூடாது, சமஸ்கிருதம் எங்களுக்கு அர்ச்சனை மொழியாக இருக்கக்கூடாதுன்னு இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். பொந்துக்குள்ளே ஒளியலை, சுபவீரபாண்டியன் மாதிரி கோயிலுக்கு கோயில் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம், கைதாகிறோம்.
ம். ம்.
அதுக்கு ஒரு அமைப்பே உண்டாக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
புரியுதுங்க.
சொல்லுங்கள் எப்படின்ட்டு நாங்கள் இருக்கோன்ட்டு.
ம்.
அப்போ பச்சை புழுக புழுகலாம் அப்படின்னாக்கா அது திராவிட பாரம்பரியம், அது அப்படி தான் இருக்கும்.
ம். தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரிவினைகள்லாம் பார்க்குறப்போ, தமிழ் தேசியம் எப்படி சித்தாந்த ரீதியா ஒன்றுபடாம
தமிழ் தேசியத்துக்குள்ளே என்ன பிரிவினை இருக்குது?
ம். இல்ல அதுலயே வந்து நிறைய பேரு அ இடதுசாரிகளாவோ, வலதுசாரிகளாவோ.
என்ன யார் சொல்கிறா? யார் சொல்லுங்கள் இருக்காங்க அது மாதிரி.
ம். நீங்களே கூட நேத்து பேசின ஃபோர்த் எஸ்டேட்ல பேசுறப்போ குறிப்பிட்டிருந்தீங்க. தமிழ் தேசியம் ஒரு தனி தேசியம். அதுல இடதுசாரிகளும் இருப்பாங்க, வலதுசாரிகளும் இருப்பாங்க.
ஆ அது பொதுவான வரையறை, மாற்றுக்கிறதே இல்லை. இப்பவும் நான் தான் சொல்கிறேன், தேசியம் என்பது ஒரு சித்தாந்தம், அரசியல் சித்தாந்தம் சார்பானதல்ல, இனம் சார்ந்தது.
ம். ம். சரி.
புரியுதுங்களா?
ம்.
மொழி, இனம், தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு. அதனுடைய பொருள் வரலாற்று வழியில் ஏற்பட்ட உருவாக்கம்.
ம்.
எவனும் மூளையில் சிந்திச்சு உருவாக்குறது இல்லை அது.
ம்.
உலகம் பூரா, எங்களுக்கு நமக்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா மனித குலம் ஒன்றானாலும் அடிப்படை யூனிட்டு மொழி, இனம், தாயகமாக இருக்குது.
புரியுது, புரியுது, புரியுது. ம். ம்.
இவங்களுக்குள்ள ஒரு மொழி இருக்கும், ஒரு பொது தாயகம் இருக்கும், அடுத்தவனுக்கு வேறு இருக்கும்.
ம்.
இது இயற்கையாக உண்டாக்குனது, யாரும் உண்டாக்குனது இல்லை.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
செயற்கையாக சில பேர் உண்டாக்கிக்கிறது வேறு இருக்கும், அது எங்கேயாவது இருக்கலாம்.
ம்.
நமக்கு பொதுவாக அது இல்லை. நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு விழுக்காடு உலகத்தில் இயற்கையாக உண்டாக்கிய தேசங்கள் தான்.
ம். ம்.
அது மாதிரி நாங்கள் இயற்கையான தேசம்.
ம்.
பிரிட்டானிய அப்புறம் வெள்ளைக்கார பைய வந்து எங்களை கொண்டு சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமையோட சேர்த்து விட்டான்.
ம்.
எங்களை பிடிச்சி இந்தியான்னு ஒரு நாட்டில் கொண்டு சேர்த்து விட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி நாம் எங்களுக்குள்ளே அரசு இருந்துச்சு. நாங்கள் பதினேழு பதி பதினெட்டு பத்தொம்பதாம் நூற்றாண்டுகளில் எங்கள் எல்லா இடத்துலையும் ஐரோப்பாவில் நேஷன் ஸ்டேட் அப்போ தான் வந்தது, தேச அரசுகள் உருவாக்கம்.
ம்.
இப்போ ஜெர்மன்னா ஏழு சிற்றரசுகளாக இருந்தது, ஒரே நாடாக இல்லை.
ம். புரியுது.
அதுதான் பிறகு ஒரு நாடாகுது.
ம்.
அப்படி அதுக்கு முன்னாடியே உருவாகுது பிரான்ஸு.
ம்.
பிரெஞ்சு புரட்சியே ஒரு தேசிய புரட்சியாகவும் சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து மன்னராட்சி போக ஜனநாயகம் வேண்டும் என்பதற்கும் ஒரு தேசம், பிரெஞ்சு மக்களுக்கு பிரெஞ்சு தேசம் என்பதற்கான ஒரு புரட்சியாகவும் அமைஞ்சது அது.
ம்.
அப்படியெல்லாம் அதில் அப்படிப்பட்ட தேசம் இது தேசம். அப்படி தான் எங்கள் தேசம். இந்த தேசத்துக்குள்ளே முற்போக்கு கருத்து இருக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கலாம், முதலாளித்துவ கட்சி இருக்கலாம், அதை எதுக்கு மக்கள் ஆதரிக்கிறாங்களோ அது இருக்கும்.
ம். ம்.
அதனால் அரசியல் கொள்கையை வைத்து தேசியம் நிர்ணயிக்கப்படுவது அல்ல.
ம்.
அது மாதிரி இந்தியா மாதிரி செயற்கையாக ஒரு தேசியம்னு சொல்கிற கற்பனையும் இல்லை.
ம்.
இந்தியாங்கிறது தேசம் கிடையாது, தேசியம் கிடையாது.
ம். ம்.
தமிழ் தேசியம் உண்டு, தெலுங்கு தேசம் உண்டு, குஜராத்தி தேசியம் உண்டு, மராத்தி தேசியம் உண்டு. இதுக்குள்ளர இது வந்து இது எதனால் அமையுது? மொழியால் அமையுது, இனத்தால் அமையுது, தாயகத்தால் அமையுது. இதில் முற்போக்கு பிற்போக்கு என்ன இருக்குது?
ம்.
முற்போக்கும் இருக்கும், பிற்போக்கும் இருக்கும்.
அப்ப அந்த முற்போக்கு கட்சியா திமுகவையும், பிற்போக்கு கட்சியா நாம் தமிழரையும் எடுத்துக்கலாமா?
எந்த வகையில் முற்போக்குன்னு திமுக இதை எடுத்துக்குவீங்க?
முற்போக்கு கருத்துக்களை பேசுறதுனால.
என்ன கருத்து முற்போக்கு கருத்து சொல்லுங்களேன், என்ன கருத்து?
ம். இல்ல சமூக நீதி, சமத்துவம்னு பேசுறாங்க.
என்ன சமூக நீதி பண்ணுறது? என்ன சமூக நீதி கொள்கை என்ன வைக்கிறாங்க அவங்க?
ம்.
பிராமணிய ஆதிக்க எதிர்ப்பு, அர்ச்சகரா வந்து தமிழனை விட மாட்டேங்கிறான், அதுக்கு ஒத்து போகிறான் திமுகன்னு சொல்கிறேன்னா, தமிழ் அர்ச்சனை மொழியாக இருக்கிறத அனுமதிக்க மாட்டேங்கிறான் அக்ரகாரத்தில், அதுக்கு ஒத்து போகிறான், கை கொடுக்குறான் திமுக ஆட்சின்னு சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் அப்போ அவங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு என்ன பண்ணுறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். புரியுதுங்க.
ஆ, அவங்க என்ன இது பண்ணுறாங்க?
ம்.
அவங்க வந்து தேசியத்தை, தமிழ் தேசியத்தை சீர்குலைக்கிறது ஒன்று, இந்திய ஏகாதிபத்தியவாதத்தினுடைய கையாட்கள் திமுக மாதிரி கட்சிகள்லாம் அவங்க கையாட்கள் அவங்க.
ம்.
அதனால் நம்ம தமிழ் தேசியம்னு நம்ம சொல்கிறோம். சயின்டிஃபிக்காக சோஷியல் சயின்ஸ் படி சொல்ல போனால் ஒரு தேசத்துக்குள்ளே முற்போக்கு இருக்கலாம், பிற்போக்கு இருக்கலாம்,
ம்.
மன்னராட்சி கூட நடக்கலாம், மக்களாட்சி நடக்கலாம்.
புரியுது.
தேசம் தேசம்தான்.
ம்.
மதம் என்பதுதான் தேர்வு செய்து கொள்வதை தவிர விரும்பி ஏற்கிறது மறுப்பது மதம். இனம் அப்படி அல்ல. புரியுதுங்களா?
புரியுது.
இனம் பிறப்பால் வருவது, சிறப்பால் வருவது அல்ல.
ம்.
அந்த இனத்துக்குள்ளதான் முற்போக்கு பிற்போக்கு அடிப்படை யூனிட். உலகத்தில் ஒரு ஒரு நாடுங்கிறத அடிப்படை யூனிட் எப்படி வகுக்கிறான்? அதனால் ஐநாவில் சார்ட்டரில், ஐநா சார்ட்டரில் என்ன வைக்கிறான்?
ம்.
Right to self determination for நேஷனாலிட்டிஸுங்கிறத வைக்கிறான்
ம். புரியுதுங்க.
ஐநாவிலே.
ம்.
எனது அடிப்படை அழகு அது.
ம்.
அதில் முற்போக்கு இருந்திருக்கலாம், பிற்போக்கு, அது அந்த மக்களுடைய விருப்பம். அது அது மாதிரி நாங்களும் கேட்குறோம், தமிழ்நாட்டுக்கு அந்த இறையாண்மை வந்துச்சுன்னா நம்மளுக்குள்ள முற்போக்க பிற்போக்க நம்ம மக்கள் முடிவு செய்யட்டும்.
ம். ம்.
டெல்லிக்காரன் முடிவு செய்யறது ஊபிக்காரன் முடிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறோம்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றிங்க ஐயா. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி தம்பி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.